ஸ்டாண்டை கீழே இறக்கி கொடுப்பா. ஹாய் ஹலோ அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க Sagunthala Ss Kumar live வந்திருக்கேன், பேசலாம். ஹாய் ஹலோ லைவ்ல இருக்கவங்க வாங்க பேசலாம். சின்ன சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பேதானே. பிரகாஷ் பிரகாஷ் பிரகம்மா ராஜா ஓட்டுநர் வணக்கம் சொல்லிருங்க. ஷால் எடுத்துட்டு சொன்னீங்க, பிளாக் ஷால் அதனால. வணக்கம் வணக்கம் வாங்க பிரதர், இனிய இரவு வணக்கம். ஒரு மனுஷார மின்சார பூவே நான் வீசும். ஹாய் ஹலோ லைவ்ல இருக்கவங்க ஒரு லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். And hi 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 A B hi சொல்லியிருக்கீங்க. ஹாய் லைக் போட்டு விடுங்க. How are you? I am fine brother, நீங்கள் எப்படி இருக்கீங்க? சின்ன கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. சாப்பிட்டீங்களா எல்லோரும்? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா I love you. M brother Malan, மலனா மதனா உங்க நேமு?
லைவ்ல இருக்கவங்க வாங்க, லைக் போட்டு விட்டு வாங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி விடுங்க. ஹாய் ஹலோ, செருப்பு பிஞ்சிரும். ஓகே போறா போக்கு கதை அடைச்சிடுப்பா. அந்தித்தோம் திந்தியதோம் என திங்கரேதோம் என ஆடாத பூமி மனம் ஆடிய பூமி என் பாட்டை கேட்காத இடம் எங்கடி பூமி. ஹாய் ஹலோ, லைவ்ல இருக்கவங்க வாங்க, வரவே வாங்க. மாதவன் பிரதர் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்க நேத்தெல்லாம் லைவ் வரலைன்னு நினைக்கிறேன். நீங்க வந்திருந்தீங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு விடுங்க. ஹாய் ஹலோ, சாப்பிட்டீங்களா? என்ன டின்னர் இன்னைக்கு உங்க வீட்டுல? என்ன சாப்பிட்டீங்க? செருப்பு விளக்கு மாதிரி வேற எதுவும் உள்ளதா? நிறைய இருக்கு பிரதர். பேக் கமாண்ட் கொடுத்தா அதுலயே பரம்பி விட்டுற வேண்டியதான். பரம்பி பேட் கமாண்ட் கொடுக்குற நாய்களுக்கு அதுலதான் விழுகும். தோசை ஊத்திட்டா தம்பி. தோசையா சாப்பாடு சாப்பிட்றியாடா?
சாப்பாடு இல்லை, சாப்பாடு.
சாப்பாடு தோசை ரெண்டு சாப்பிட்டுக்க சரியா?
ம் கொடுத்தாரிங்களா?
ஆ சாப்பிட்றியா? சாப்பிட்டு படுக்கிறியா?
இல்லை, நான் இது
அதுக்கு நந்தா வீட்டுக்கு போறேன்.
யோகேஷ்.
அதே நான் அங்கங்க போயிட்டு இருக்கிறீங்க புதுசா.
மாடியில் உட்காந்து
வருக வருக தெய்வமே, இரவு வணக்கம். வணக்கம் வணக்கம் சுரேஷ் பிரதர், வாங்க, எப்படி இருக்கீங்க? Hi Sakunthala. Hi Krish brother வாங்க. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வர்றவங்களாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். ஓகேங்களா? லைக் போட்டு விடுங்க, மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணி விடுங்க. உள்ளே நுழைந்த உடனே சிறப்பு வரவேற்பு. நீங்க வந்த டைம் அந்த மாதிரி ஆயிடுச்சே, என்ன பண்றது? ஃபேமஸ் சேனல் லைக் போட்டேக்கா, thank you thank you. ம் ஓகேங்க, ஓகே ஓகே.
Hi hello. நீ போகும் பாதை நானும் போக. டேய் பிரகாஷ் செல்ல கொண்டா.
ஏமா
இரண்டு நாட்கள் தான் தேடுகிறேன், நீங்கள் வரவில்லை. அப்படியா? சாரி பிரதர், நேத்து கொஞ்சம் ஒர்க்கு வெளியில போயிட்டேன். தாரா தாராபுரம் வரைக்கும் போக வேண்டிய வேலை இருந்தது.
நான் இது மட்டும் பார்த்துட்டு வந்துடுறேன்.
காலையில எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டேன். காலையில லைவே வந்து கொஞ்ச நேரம் தான், ஒரு அரை மணி நேரம் ஹாஃப் அன் ஹவர் இருந்தேன். நான் கிளம்பிக்கிட்டே பேசிட்டு இருந்தேன். பேசி முடிச்சுட்டு உடனே கிளம்பியாச்சு. அதுல லைவ் முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு லைவ் போட முடியல. சாயந்தரம் கெஸ்ட் வந்துட்டாங்க, அதனால போட முடியல லைவுக்கு. நீ ஃபுல்லா லைவே வரல. நேற்று காலையில போட்ட லைவ் தான். இன்னைக்கும் காலையில இருந்து வரல லைவுக்கு. அதான் ரெண்டு நாளா தேடி இருக்கீங்க நீங்க, பாத்துக்குங்க. தெய்வமே இன்று dance video super. Thank you thank you Suresh brother, நன்றி. தொடர்ந்து உங்க சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. கண்டிப்பா நான் உங்க வீடியோஸ் எல்லாம் போய் பார்க்கணும். பார்க்கறதுக்கு எனக்கு டைம் இல்லாதனால பார்க்கல. கண்டிப்பா நீங்க நம்ம ஷார்ட்ஸ்ல போயிட்டு ஒரு கமெண்ட் பண்ணி விடுங்க. உங்க வீடியோஸ் எல்லாம் நான் போய் பார்க்கறேன். எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்கோம் பிரதர். நீங்க எப்படி இருக்கீங்க? அங்க வீட்டில் எல்லோரும் நல நலமா? எல்லாத்தையும் கேட்டேன்னு சொல்லுங்க. மூன்று நாட்களாக உடல் நலம் சரியில்லை, ஆனாலும் தேடினேன். அப்படியா? இப்ப பரவாயில்லையா பிரதர்? எப்படி இருக்கு உங்களுக்கு உடம்புக்கு? தெய்வமே தஞ்சாவூர் மண் எடுத்து பாட்டுக்கு சேலஞ்ச் வீடியோ பண்ணுங்க. கண்டிப்பா கண்டிப்பா ஞாபகம் இருந்துட்டே இருக்கு பிரதர். கண்டிப்பா நான் வந்து நாளைக்கு இல்லைன்னா நாளா நாளைக்குள்ள உங்களுக்கு அந்த வீடியோ நான் போட்டுறேன். ஓகேங்களா? நீங்களும் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்கீங்க, எத்தனையோ வீடியோஸ் போடுறேன். ஆனா அது வந்து என்னால போடுறதுக்கு கரெக்டா நான் நீங்க சொல்லும் போது அந்த போடணும்னு நினைக்கிறது, மீதி நேரம் மறந்துடுறது. சொல்ற டயத்துக்கு எனக்கு ஏதாவது ஒரு வேலை வந்துடுது, அந்த வீடியோ போடவே முடியறது இல்லை. கண்டிப்பா வந்து நாளைக்கு இல்லை நாளா நாளைக்கு அந்த வீடியோ நான் போட்டுறேன். ஓகேங்களா? லைவ்ல இருக்கவங்க லைக் போட்டு விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ப்ரோ எங்க நல்லா இருக்காரா? முடிஞ்சதா இரவு டியூட்டி? நல்லா இருக்காங்க பிரதர், ரொம்ப நல்லா இருக்காங்க. இருக்காங்க, வெளியில இருந்தாங்கன்னா வருவாங்க. அவங்களுக்கு பகல் ஷிஃப்ட் தான், போயிட்டு வந்துட்டாங்க. ஹாய் அக்கா, சாப்பிட்டியாக்கா? மணி அனுஷா லவ். நாங்க இன்னும் இல்லைங்க, இனிமே தான் சாப்பிடணும். நீங்க சாப்பிட்டீங்களா? போற போக்கை பார்த்தா ஜல்லிக்கரண்டி ஆகிவிடும் போல தெரிகிறது. என்னது பிரதர்?
என்ன சொல்லியிருக்கீங்க? போற போக தாம்பரம் வந்தீங்களா? சொல்லவே இல்லையே. நீங்க அங்கேயா இருக்கீங்க பிரதர்? ஒரு நாள் முறை ஓட்டை போடுகிறீர்களா? போடுகிறார்கள் போடுகிறார்கள். எனக்கு புரியல மேடம். லீவ் போட்டு விட்டார்கள். அப்படியா? ஹாய், எனக்கு என்னன்னு தெரியல, நெட்வொர்க் கட்டாய் கட்டாய் வருது. ஒரு நிமிஷம் இருங்க, கட் பண்ணிட்டு மறுபடியும் வரேன், சரிங்களா? பாய், இருங்க வரேன்.